இருக்கிறது. நிறைவாக நிறைவாக நாம் மிகுந்த ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டு கூடியிருக்கக்கூடிய தமிழ் மாநில ஜமாத் சபையினுடைய தகுதிமிக்க தலைவர் எங்களுடைய அன்பு ஆசிரியருடைய உரையும் இருக்கிறது. எல்லாவற்றையும் கேட்டு நிறைவாக நீங்கள் எல்லாம் கலைந்து செல்ல வேண்டும் என்ற அன்பான வேண்டுகோளோடு இப்பொழுது மேடையில் இருப்பவர்களை கண்ணியப்படுத்தும் விதமாக பொன்னாடை போர்த்தப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். அது எடுத்தோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த விழாவினை மிகச் சிறப்பான முறையிலே தலைமையேற்று நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய தூத்துக்குடி மாவட்ட ஜமாத் சபையினுடைய கண்ணியமான தலைவர் ஷேக் முகமது மிஸ்பா ஹசரத் அவர்களுக்கு எங்களுடைய மாநில தலைவர் ஹாஜா ஹசரத் அவர்கள் பொன்னாடை போர்த்தி துவா செய்கிறார். அதைத் தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய தமிழ் மாநில ஜமாத்துல் சபையினுடைய தகுதிமிக்க தலைவர் ஹாஜா மைதீன் ஹசரத் அவர்களுக்கு எங்களுடைய சகோதர சமயத்தை சேர்ந்த கிறிஸ்தவ வாழ்வுரிமையினுடைய தலைவர் சுந்தரிமைந்தன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார்கள். நாரே தக்பீர். அடுத்ததாக எங்களுடைய தமிழ் மாநில ஜமாத் சபையினுடைய தகுதிமிக்க பொருளாளர் அவர்களுக்கு சிறிய நேரம் பேசினாலும் தங்களுடைய அருமையான உரையால் எல்லாரையும் கவர்ந்த அன்பு டாக்டர் சினேகா மருத்துவமனையினுடைய டாக்டர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி எங்களுடைய பொருளாளரை கௌரவப்படுத்துகிறார்கள். நாரே தக்பீர். அடுத்ததாக அருமையான உரையை தர இருக்கக்கூடிய டாக்டர் பன்னீர்செல்வம் அவர்களை எங்களுடைய மா மாவட்ட ஜமாத் சபையினுடைய தலைவர் அவர்கள் பொன்னாடை போர்த்து கௌரவிக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து கிறிஸ்தவ வாழ்வுரிமையுடைய அன்புமிக்க தலைவர் சுந்தரி மைந்தன் அவர்களை எங்களுடைய மாநில பொருளாளர் முஜிபுர் ரஹ்மான் ஹசரத் அவர்கள் பொன்னாடை பொறுத்து கௌரவிக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து எங்களுடைய மாவட்ட செயலாளர் அவர்கள் மேடையில் இருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் பொன்னாடை போர்த்து கௌரவிக்கிறார்கள்.
அட்மா சேர்மன் ஒன்றிய கவுன்சிலர் திரு சி குமார் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. பாட்டாளி மக்கள் கட்சி மாநில துணைத் தலைவர் ஏ வி ஏ கசாலி அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. சேதநல்லூர் பஞ்சாயத்து தலைவர் தே பார்வதிநாதன் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. பஞ்சாயத்து தலைவர் வி கே வி கோயில்பத்து பஞ்சாயத்து தலைவர் ஓ பி எம் முஸ்தபா அவர்களுக்கு.
ஆ கோபி முஸ்தபா அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. தமிழ்நாடு வணிகச் சங்க பேரவையின் தலைவர் கே எஸ் முருகன் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. சேதநல்லூர் தலைவர் வெங்கடாச்சலபதி பெருமாள் வரதராஜ பெருமாள் கோவில் அறங்காவலர் திருமதி பி தேவி அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. மொஹிதீன் ஆண்டவர் ஜும்மா பள்ளியாசனுடைய தலைவர் எஸ் கே எஸ் அலியார் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. பள்ளிவாசல் நிர்வாகிகள் ஜனாப் அன்வர்தீன் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. ஜனாப் எம்பி அஸ்ஹாப் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. ஜனாப் ஜிந்தா ஷேக் அப்பாஸ் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. சமூக சேவகர்களான ஏ சி நவாஸ் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. ஜனாப் பி சி அபு ஹுபைஸ் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. ஜனாப் எம் எச் அப்துல் காதர் என்ற தோனி அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. ஜெட் முகமது நாக்கிப் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. ஜனாப் எஸ் மோத்தி முஸ்தமில் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. தூத்துக்குடி மாவட்ட ஜமாத்து மாவட்டத்தினுடைய வட்டாரங்களுடைய தலைவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. காயல்பட்டினம் வட்டார தலைவர் பாசரச மசரத் அவர்களுக்கு, சிறுவண்டம் வட்டார தலைவர் முகமது மௌலி முகமது முஸ்தபா வாஹித் அவர்களுக்கு, சேதநல்லூர் பஞ்சாயத்து தலைவர் தே பார்வதிநாதன் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. கோயில்பட்டு வட்டார தலைவர் அப்துல் ரஹீம் ஃபைசி அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. தூத்துக்குடி மாவட்ட மாநகர ஜமாத் மசபையின் தலைவர் எம் இம்தாதுல்லா பாசில் பாக்கி ஹசரத்திற்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. உடன்குடி வட்டார தலைவர் அம்ஜத்தில் அல்தாஃபி அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. கிராத் ஓதிய பஷீர் அகமது ஹசரத் அவர்களுக்கு, கீதம் ஓதிய முகமது இர்ஷாத் ஆலிம் சதக்கி அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. சேதநல்லூர் ஜும்மா பள்ளிவாசனுடைய இமாம் தூத்துக்குடி மாவட்ட ஜமாத்தினுடைய துணைத் தலைவர் ஓ என் கே ஹசன் நாயர் ஃபைசி அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. இறுதியில் துவா ஓத இருக்கிற செயற்குழு உறுப்பினர் தமிழ்நாடு ஜமாத் மசபையினுடைய செயற்குழு உறுப்பினர் டி எம் என் ஹாமித் பக்ரி மம்பி ஹசரத்திற்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. ஆமாம் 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 ஆ
Sorry sir.
ஆரம்பத்தில் சிறப்பான உரை நிகழ்த்திய சினேகா மருத்துவமனையினுடைய மனநல ஆலோசகர் திரு அருண் செல்வராஜ் எம்பி அவர்களுக்கு தமிழ்நாடு ஜமாஅத்துல் மசனுடைய மாநில தலைவர் ஹசரத் அவர்கள் தங்களது பொருட்கரங்களால் பொன்னாடை போர்த்துகிறார்கள். அல்லாஹ் அக்பர். சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிற சிறப்பு விருந்தினராக வந்திருக்கிற மாநில அமைப்பாளர் கிறிஸ்துவ வாலிபர் இயக்கத்தினுடைய அருப்பணி சுந்தரமேந்தன் அவர்களுக்கு நினைவு பரிசும் அன்பளிப்பும் வழங்கப்படுகிறது. இதை மாநில தலைவர் அவர்கள் வழங்குகிறார்கள். ஒரு நினைவு பரிசும் ஒரு அன்பளிப்பும் அதற்கு வழங்குறாங்க. நாரே தக்பீர். சினேகா நல மனநல மருத்துவமனையினுடைய மருத்துவர் doctor C Panneerselvam M B B S M D அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. அதை மாநில தலைவர் வழங்குகிறார்கள். எல்லாருக்குமே தலைவர் வழங்கிட்டோம். மனநல ஆலோசகர் திரு அருண் செல்வராஜ் எம்பி அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. மாநில தலைவர் வழங்குகிறார்கள். முன்னிலை வகிக்கிற எஃப் அபுபக்கர் ஹாஜர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அபுபக்கர் ஹாஜர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி. திருநெல்வேலி மாவட்ட ஜமாத் மாசனுடைய பொருளாளர் கசாலி ஹசரத் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
அல்ஹம்துலில்லாஹ், ரஹமத்தும் நம்முடைய அதாவது அருள்மழையும் நம்முடைய உரையை கேட்பதற்காக வந்திருக்கிறதோ என்று சந்தேகம் வருகிறது.